Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு 1 மினிட்ல சட்னி தாங்க மேக் பண்ண போகிறோம். யூஸ்வலாக ஒரே மாதிரி சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிக்குது. அப்போ இந்த சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். 1 மினிட்ல நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணலாம். பேச்சுலர்ஸ் அண்ட் பெண்கள் வந்து இந்த ரெசிபியை நோட் பண்ணிக்கோங்க. இந்த 1 Minute chutney பண்ணுறதுக்கு 2லேருந்து ஒரு 3 கட்டி பூண்டை வந்து உரித்து எடுத்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கான அளவுக்கு நீங்கள் பூண்டை உரித்து எடுத்துக்கோங்க. இது போல் இடிக்கல் எடுத்துகிட்டு நம்ம உரித்த பூண்டை இந்த இடிக்கல்லில் சேர்த்துட்டு நம்ம நல்லா சதைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சதைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 1 2 நம்ம பூண்டு தெரிகிற அளவுக்கு நம்ம சதைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பூண்டு வந்து மிக்சியெல்லாம் போட்டு அரைக்கக்கூடாதுங்க. இது மாதிரி இடிக்கல்லில் போட்டு செய்யும் போது தாங்க அந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் 1 2 நம்ம பூண்டை வந்து சதைச்சியாச்சு. இது போல் தாங்க இருக்கணும். ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க வேண்டாங்க. இப்போ நம்ம சதைச்ச பூண்டை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணி வச்ச பூண்டோடு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். இப்போ இந்த சட்னி நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கலாங்க. இப்போ நமக்கு செம்மையான டேஸ்ட்டில் வந்து நம்ம 1 Minute chutney வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி இந்த சட்னி வந்து தோசை கூட தாங்க சர்வ் பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மொறு மொறுன்னு தோசையை சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது நமக்கு மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. 1 Minute chutney ready ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி மொறு மொறுன்னு தோசையோடு நம்ம வச்சு சாப்பிடும்போது எத்தனை தோசை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு அந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பூண்டு மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த சட்னி நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, சூடான ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த சட்னி ட்ரை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.